எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு சென்னை வெஸ்ட் தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்காக கேரளா டைப்பில் உள்ள ஓடும் மேலே ஓடு மாதிரி நம்ம ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட்டும் போட்டு கேரளா டைப் ரூஃபிங் ஐம்பத்தி ஆறுக்கு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற சைஸில் வந்து பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி வீ இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் Facebookல இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. YouTubeல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை டச் பண்ணி இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோ பார்த்துக்கலாங்க. நாங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டியில் ஃபோர் கேல அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடுதுன்னா வீடியோ செட்டிங்ஸில் போய்ட்டு வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி உங்கள் மொபைல் வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள். பார்க்க நல்லா தெளிவான தோட்டத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை விஜிகே பில்டர்ஸ் தாம்பரம் அவங்க தான் நம்மளை வந்து கூப்பிட்டாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொட்டீனாக ரொம்ப நாளாக நம்மளோட வீடியோ பார்த்தவங்க. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுங்க கிளைண்ட் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ போய் பார்த்துருந்தோம். பார்த்த பின்னாடி உங்களுக்கு இந்தந்த மெத்தடில் போடலாம், இந்த அந்த ஒர்க்கு நீங்கள் பண்ணணும், இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட் கோட் கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் நமக்கு கொடுத்தாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா டோட்டலாக கம்ப்ளீட்டாக அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்துட்டோம். இதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி கார்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸில் போய் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறேன் நான். அந்த விஜிகே பில்டர்ஸோட ஆஃபீஸில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கான வாரண்ட்டி, இந்த ரூஃபிங்க்கான வாரண்ட்டி கார்டை நான் அவங்க ஆஃபீஸில் போய் இஷ்யூ பண்ணியிருக்கிறேன். ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாகவும் ப்ரீமியமாகவும் ஒழுக்கமாகவும் ஃபினிஷிங்காகவும் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த மாதிரியான கேரளா மாடல் ரூஃபிங் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம். இந்த மாதிரியான ரூஃபிங் உங்களுக்கும் போகணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆர்டரில் எப்படிலாம் நம்ம ப்ராசஸ் பண்ணோம், இதுக்கான பட்ஜெட்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல இந்த ப்ராஜெக்ட் போய் பார்த்துட்டு அவங்ககிட்ட சொல்லியிருந்தோம். ஸோ என்னென்னா ஒரு ப்ராஜெக்ட் நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னா civil work, paint work, current வசதி, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி கஸ்டமர் சைட்லேருந்து நீங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணுங்க. சிவில் ஒர்க்குன்னு என்ன அப்படின்னா இந்த குழி எடுத்து காங்கிரீட் கொட்டி கொடுக்கணுங்க. நாங்கள் போஸ்ட்லாம் நிறுத்திக்குவோம், வாஸ்துப்படி எங்களை நாங்கள் பார்த்து நிறுத்திக்குவோம். குழி எடுத்து காங்கிரீட் போட்டு கொடுக்கணும், அதை அவங்ககிட்ட நாங்கள் சொல்லியிருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே போடுற இது வந்து ஓடு, இது வந்து ரெண்டு கிலோ ஓடுங்க. கர்நாடகா கிளே டைல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், உடஞ்சி ஆள் மேலே யார் மேலேயும் விழாது. புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். நான் பேசுகிறத வச்சு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சேஃப்டி முக்கியம் அந்த வேலையில். நீங்கள்லாம் காஸ்ட்டு மதித்து போயிட்டு இருக்கிறீங்க, அது எப்படி போகுதுன்னு தெரியல. சரி, இந்த ஓடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிலோ வெயிட்டோடைய ஓடு, நல்லா ஸ்ட்ராங்கான ஓடு. இந்த ஓட்டுக்கும் பைப்புக்கும் பெயிண்ட் அடித்து கொடுக்கணுங்க. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா இப்போ போஸ்ட் நிறுத்திடுறோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே ஏறி நம்ம வந்து வெல்டிங் அடித்து வேலையை முடிச்சிருவோம். முடிச்சுட்டு ஓடு அங்கே வச்சுட்டு வந்துடுவோம். நீங்கள் பைப்புக்கும் அந்த செட்டு வெல்டிங் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த செட்டுக்கும் ஓட்டுக்கும் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணினா தான் அந்த ஷீட்டு மற்ற மெட்டில் அமுச்சு விடுவோம். ஸோ அந்த உள்ளே போகிற ஓட்டுக்கு ஒன் சைடு பெயிண்ட்டும் இந்த ஸ்ட்ரக்சருக்கும் பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லியிருந்தோம். இந்த டேர்ம்ஸ்லாம் சொல்லிவிட்டு ஆளுங்க தங்குறதுக்கான வசதி, அப்புறம் இந்த கரண்ட் எதுக்கு அப்படின்னா நாங்கள் வெல்டிங் பண்ணுறதுக்கு கரண்ட் வேணும். இன்கேஸ் பவர் ஷார்ட்டேஜ் வந்துச்சுன்னா உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ஜென்ரேட்டர் அரேஞ்ச்மெண்ட் தர மாதிரி இருக்குங்க. அவ்வளோதாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோட உள்ள கிளே டைல் போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். இன்டீரியர் பார்க்கும்போது தெரியும் இந்த வேலை எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அதோட மெட்டீரியலை பற்றி சொல்லிடுறேன். நாங்கள் யூஸ் பண்ணுற இந்த ஸ்கொயர் டியூப்ஸ் இரும்பு பைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போலோ ஐஎஸ்ஐ பைப்பு மட்டும்தான். நாங்கள் எல்லா ப்ராஜெக்ட்லையுமே அதை மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுதான் ஈஸியாக வந்து ரஸ்ட் ஆகாது. மேலே பெயிண்டிங் பண்ணிட்டா போதும், அது நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. அடுத்து மேலே போடுறது இது வந்து ஷீட்டுங்க. இது வந்து மெக்னீசியம் கலந்த ஜெர்மன் இம்போர்ட்டட் சீட்டு. இது மேட் ஃபினிஷிங்கில் வந்துடும், கலர் போகாது, துரு பிடிக்காது, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வாரண்டி. இந்தியாவில் இருக்கிற சீட்டில் இதுதான் ரொம்ப குவாலிட்டியான சீட்டு. அடுத்து உள்ளே போகிற ஓடு பார்த்தீங்கன்னா மண் ஓடு. அது வந்து ரெண்டு கிலோ வெயிட்டு, கர்நாடகா கிளேட்டிலுங்க. கேரளா ஓடு போடக்கூடாது, தெரிஞ்சுக்கங்க. கர்நாடகா ஓடு தான் போடணும், அதான் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் டிசைன்லாம் தாம்சன் பிராண்டுங்க, கீழெல்லாம் நிறைய கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணிக்கிறோம். உள்ள தார் ஷீட்லாம் ப்ளூ டாப் தார் ஷீட் யூஸ் பண்ணிக்கிறோம். நிறைய விஷயம் வந்து சொல்லிகிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ அவ்வளோ மெட்டீரியல் இதில் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பாக ஒர்க்கு தான் நம்ம எப்பயுமே செய்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபேப்ரிகேஷன், அடுத்து வந்து ஷீட் ஒர்க்கு. ஸோ அப்படி பண்ணால் தான் அந்த வேலையை வந்து ஃபினிஷிங்காக முடிக்க முடியுங்க. ஸோ அந்த மெட்டீரியல் பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்ததோட பட்ஜெட்டுங்க ஐம்பத்தாறுக்கு இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு சம்திங்க. ஆனால் இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இதோட பில்லுங்க. கடைசியாக வேலையை முடிச்சுட்டு டேப்பை மேலே போட்டு டேப்பராக தாங்க அளப்போம். நாங்கள் தரையெல்லாம் அளக்க மாட்டோம். மேலே வர ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்னவோ அதுதான் நம்ம எங்களோட பில்லுங்க. மேலே டேப் போட்டு அளந்தோம், அதுக்கு வந்து ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் வந்துச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ரொம்ப முக்கியங்க. ஃபினிஷிங் அப்படிங்கிறது நீங்கள் இந்த மெட்டீரியலாக நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம், ஆக்சுவலாக கிடைக்காது, ஒரு வேளை வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் டேலண்ட்டை வந்து கடையில் வாங்க முடியாது, எந்த எந்த கடையிலுமே விற்காது. அதுதான் அந்தந்த வேலைக்காரனுக்குள்ளே இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து அழகாக செய்ய முடியும். ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னா திறமையாக வேலை செய்ய ஆள் வேணுங்க, அதை மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு பண்ணால் minimum six hundred square feet இருந்தால் போதும். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.